அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ நவகிரகா ட்ரேடர்ஸ் பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ பிளான் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. நான் எல்லா இமேஜோட போட்டிருப்பேன். நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நவகிரகா ட்ரேடர்ஸ்னு தனியாக குரூப் இருக்குது. எல்லாமே நம்ம பிளாங்கிங் சைட்டில் கொடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே படித்து பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக இருக்கும் எல்லாமே, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமான ஸ்கீம் இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். நம்ம வந்து 12வது விட்ரா கொடுத்துருந்தோங்க, அதுவும் வந்துருச்சு. நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஸோ 12வது விட்ரா 1836, இது வந்து ரிசீவ் ஆகிடுச்சு, சரிங்களா? பார்த்துக்கோங்க. நம்ம டெய்லி, அதாவது எந்த ஒர்க்கும் கிடையாது, டாஸ்க் கிடையாது, நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்கம் ஆட் ஆகிட்டே இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம 1000 ரூபா வந்தால் விட்ரா எடுத்துகிட்டே இருக்க போகிறோம், அவ்வளோதாங்க, சரிங்களா? விட்ரா கொடுத்தா இன்றைக்கி கொடுக்குறோம் அப்படின்னா மேக்ஸிமம் 48 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நான் இமேஜோட போட்டிருக்கேன். இமேஜ் பார்த்தாவே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? ஸோ கம்பெனிக்குள்ளே நான் ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி 2% இன்கம் இருந்தது, ஓகேவா? ஸோ அதை தவிர்த்து இன்னும் ஒரு 4-5 விதமான பிளான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ 5 ஸ்கீம் இருக்குது, ஓகேவா? டெய்லி 2% ஸ்கீமு, அதாவது ஆஃபீஸ் வந்து நேரடியாக வர முடியாதவங்க அந்த ஸ்கீம் எடுத்துக்கலாம், ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எலக்ட்ரிக் பைக்லாம் தராங்க, ஓகேவா? அதாவது 1,20,000 ரூபா பேக்கேஜுக்கு இந்த பிராண்டோட எலக்ட்ரிக் அந்த ஸ்கூட்டி கிடைக்குது. இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கெலாம் லைசன்ஸே தேவை கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் வேணால் எடுத்துகிட்டு போகலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாரும் உங்களுக்கு பிடிக்கவும் மாட்டாங்க. ஈஸியாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் வந்து இந்த ஸ்கூட்டி ஓட்டி பழகிக்கலாம். அதாவது நம்ம கட்டக்கூடிய மணிக்கு நமக்கு இந்த ஸ்கூட்டி கிடைக்குது. அது போக நமக்கு 40 வாரங்களுக்கு வார வாரம் 3%ன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அதுவும் வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு இன்கம் தான். ஸோ கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, 1 லட்சம் ரூபாய்க்கு 3% எவ்வளோங்க? ஸோ 1 லட்சத்தி, இங்கே பாருங்கள், 1,20,000 ரூபா போட்டேன், ஓகேவா? ப்ளஸ்ஸு 3% போட்டுக்கோங்க, ஓகேவா? அதாவது 3,600 ரூபா. இல்லைன்னா அப்படியே 3% போட்டிங்கன்னா கூட பர்சன்ட் தீன் புசி போடுறேன், 3,600 ரூபா. உங்களுக்கு வார வாரம் 40 வாரங்களுக்கு 3,600 ரூபா கிடைக்கும். அப்போ 3,600 ரூபானா 40 வாரங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 1,44,000 ரூபா கிடைக்கும். உங்களுக்கு பைக்கும் கிடைச்சிடுது, 1,44,000 ரூபாயும் உங்களுக்கு கிடைக்குது. எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், பயன்படுத்திக்கோங்க இதை, சரிங்களா? ஸோ இந்த எலக்ட்ரிக் பைக் ஸ்கீம் பார்த்தாச்சு இல்லையா? சிம்பிள் தான், நீங்கள் செல்ஃபாகவே சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ரெஃபர் பண்ணால் கட்டாயம் கிடையாது. ரெஃபர் பண்ணிங்கன்னா நான் அடிஷ்னல் இன்கம்லாம் இருக்குது, ஓகேவா? அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போ அடுத்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா நவகிரக ட்ரேடர்ஸோட கோல்டு ஸ்கீம் 916 கோல்டை வந்து நமக்கு தராங்க. இது வந்து மினிமம் பேக்கேஜ் வந்து 15,000 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 15,000 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா 2 கிராம் கோல்டு காயின் வந்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா?
916 கோல்டு வந்து கிடைக்கும். ஜிஎஸ்டி பில்லோடய உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது வந்து ஆஃபீஸ் நேரடியாக வரவங்க ஆஃபீஸ் வந்து வாங்கிக்கலாம். கோல்டு காயின் மட்டும் ஆஃபீஸ் வந்து தான் வாங்கணும். ஸோ அந்த எலக்ட்ரிக் பைக்கெலாம் வந்து நீங்கள் புக் பண்ணினாவே, நீங்கள் அமௌண்ட் கொடுத்து புக் பண்ணாவே உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வந்துடும், சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. இல்லைனா நேரடியாக வரணும்னு நினச்சிங்கன்னா காஞ்சிபுரம் ஆஃபீஸ் இருக்குது, வந்து பார்த்துட்டு அங்கே பேசிட்டு போய்க்கலாம், சரிங்களா? ஓகேங்க. பேக்கேஜ் பாருங்கள், 15,000 ரூபாய்க்கே நமக்கு இந்த கோல்டு ஸ்கீமில் 1 கிராம் கோல்டு காயின் கிடைக்குது, 916 கோல்டு கிடைக்குது. அது போக 40 வாரங்களுக்கு 3% கேஷ்பேக் கிடைக்குது, ஓகேவா? இதே 15,000 ரூபா, இதே 30,000 ரூபா பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா 2 கிராம் கோல்டு காயின். அப்படியே டபுள் டபுளாக கணக்கு பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ டபுளாக கட்டுறீங்க அப்படின்னா 2 கிராம் கோல்டு காயின். அதே 40 வாரங்களுக்கு நம்ம எவ்வளோ மணி கட்டுறோமோ அதில் வந்து 3% கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு எவ்வளோ 3% கால்குலேட் பண்ணலாமா? ஸோ கால்குலேட்டரில் 15,000 போட்டேன். ஸோ பர்சன்டேஜ் போட்டுக்கிறேன், அங்கே 3 போட்டுக்கிறேன், சரிங்களா? ஸோ 450 ரூபா வார வாரம் 450 ரூபா கிடைக்கும். ஸோ இந்த 450 ரூபா வார வாரம் கிடைக்குதுங்க. 40 வாரங்களுக்கு எவ்வளோ ஆச்சு? 18,000 ரூபா ஆச்சு. உங்களுக்கு கோல்டுக்கு கோல்டும் கிடச்சிடுது, ஓகேவா? கோல்டு ஃப்ரீ ஆகிடுது உங்களுக்கு, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு 18,000 ரூபா கிடச்சிடுது. ஸோ லாபம் தான், ஓகேவா? எப்படி பார்த்தாலும் நம்ம நவகிரக ட்ரேடர்ஸில் லாபம் தான், பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்த ஸ்கீம் பாருங்கள், நமக்கு வந்து ஃப்ளாட் தராங்க, ஓகேவா? ஃப்ளாட் பாருங்கள் எவ்வளோன்ட்டு. இதில் வந்து 3 லட்ச ரூபா மினிமம் வந்து 3 லட்ச ரூபாய்க்குள்ள நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட்டோட லேண்டு தந்துடுறாங்க, கிரைம் பண்ணி வச்சிடறாங்க. நீங்கள் பாதுகாப்பாயிட்டீங்க. ஸோ லேண்டோட விலை நாளுக்கு நாளுக்கு அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கு, ஓகேவா? இந்த வருஷம் வாங்கி அடுத்த வருஷம் விற்றீங்கன்னா அதே டபுள் ரேட்டுக்கு வந்து போகும், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம 3 லட்ச ரூபா கட்டுறோம், நமக்கு செக்யூரிட்டி டெபாசிட்டாக அந்த ப்ராடக்டாக லேண்டு கொடுத்துட்றாங்க. அது போக கேஷ்பேக் பாருங்கள், 3% கேஷ்பேக்கு. நான் அதுவும் 40 வாரங்களுக்கு எல்லாமே கேஷ்பேக்லாம் ஒரே மாதிரி தான். 40 வாரங்களுக்கு 3% கிடைக்கும். ஸோ 3 லேக்ஸ்க்கு 3% எவ்வளோன்னு பார்க்கலாமா? ஸோ கால்குலேட்டரில் 3 லட்ச ரூபா போட்டுக்கோங்க, பர்சன்டேஜ் போட்டுக்கோங்க, ஓகேவா? 3 அடிங்க, ஓகேவா? இப்போ 9,000 ரூபா, 3 லட்ச ரூபாய்க்கு 3%னா 9,000 ரூபா. இது வார வாரம் கிடைக்கும், 40 வாரங்களுக்கு கிடைக்கும். ஸோ 40 வாரம் எவ்வளோ ஆகுது உங்களுக்கு வந்து 3,60,000 ரூபா ஆகுது. லேண்டும் கையில் கொடுத்து கிரைம் பண்ணி வச்சுறாங்க, 600 ஸ்கொயர் ஃபீட்டு, ஓகேங்களா? எப்படி சூப்பராக இருக்குல்ல? இதுதான் அட்டகாசமான பிளான். இதுக்கெல்லாம் நேரடியாக தான் நீங்கள் வரணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நீங்கள் நேரடியாக வந்து சொல்லிட்டு வாங்க. சொல்லிட்டு வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இங்கே வந்து ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ நம்ம பேர் சொல்லுங்கள், யூடியூப் சேனல் வெற்றிப்பாதை மோகன்ராஜ் அனுப்பலாம்னு சொல்லுங்கள், எல்லாமே வந்து பார்த்துப்பாங்க, சரிங்களா? ஓகேங்க. ஸோ அடுத்த ஸ்கீம் பாருங்கள். இந்த ஸ்கீம் பாருங்கள். இந்த ஸ்கீம் என்ன அப்படின்னா இதை நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு கூட பண்ணலாம், ஓகேவா? இதில் வந்து கேஷ்பேக் வந்து 3%. இதுவும் வந்து எல்லாமே எல்லா இன்கமும் 40 வீக்ஸ்க்கு 3%ங்க. அதாவது வார வாரம் 3%, 40 வாரத்துக்கு வார வாரம் உங்களுக்கு கிடைக்கும் 3%, சரிங்களா? ஸோ இதில் வந்து மினிமம் பேக்கேஜ் வந்து 1000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த 1000 ரூபாய்க்கு இந்த சேரீ கொடுத்து காஞ்சிபுரம் சேரீ கொடுத்துருவாங்க. அதுவும் தரமான ப்ராடக்ட்டுங்க. அதாவது நீங்கள் என்ன பணம் கொடுக்குறீங்களோ அதுக்கு உண்டான ஒரு 1000 ரூபா மதிப்புள்ள புடவை கொடுத்துருவாங்க. அதே மாதிரி 1000, 3000, 5000. ஸோ 1000 ரூபா பேக்கேஜ் எடுத்து 5000 தான். ஸோ 5000 ரூபாய்க்கு ஒரு 5 செட்டு கிடைக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு தரமான புடவைகள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் வந்து மற்ற கம்பெனி மாதிரி கிடையாது. இது வந்து இவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் தான் மெயின் பிஸ்னஸ்ஸு, ஓகேவா? இவங்க வந்து பல்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணி நமக்கு வந்து இவங்க கடைகளில் என்ன ரேட்டில் நம்ம வாங்குறோமோ அதே ரேட்டுக்கு தான் இவங்க சேல் பண்ணுறாங்க.
அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ப்ராஃபிட்டு டெக்ஸ்டைல்ஸ் தான் அதிகமான ப்ராஃபிட் வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ 1000 ரூபா பேக்கேஜ்லேருந்து நீங்கள் வரலாம். இந்த 1000 ரூபா மினிமம் 1000 ரூபா பேக்கேஜ் 10,000 ரூபா போட்டிங்கன்னா நான் வந்து அதான் 10,000 போட்டால் 10,000 மதிப்புள்ள பொருளும் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு 40 வாரங்களுக்கு வாரம் வாரம் 3% கேஷ்பேக் கொடுப்பாங்க. சரிங்களா? மினிமம் இந்த பேக்கேஜ் வந்து 1000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 1000 ரூபாய்க்கு எவ்வளோ கிடைக்குன்னு பார்க்கலாமா? ஸோ 1000 ரூபா போட்டாச்சு, பர்சன்டேஜ் போட்டு 3% 30 ரூபா கிடைக்குது. ஓகேவா? வாரம் வாரம் 30 ரூபா கிடைக்கும். நீங்கள் 1000 ரூபா வந்தால் தான் விட்ரா பண்ண முடியும். அதனால் நீங்கள் வந்து 10,000 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுங்கள். அங்கே போய் 10,000 ரூபா பிளான் போட்டால் 300 ரூபா கிடைக்குது. மூணாவது வாரத்தில் விட்ரா பண்ணிக்கலாம். இல்லையா 1 லேக் போட்டிங்கன்னா 3000 ரூபா வாரம் வாரம் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் இது வேணுன்னா இதை எடுத்துக்கலாம். ஸோ நீங்களும் வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அங்கே போய் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இங்கே வாங்கி அங்கே வாங்கி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகேங்க, நம்ம வந்து இந்த ஸ்கீம்லாம் பார்த்துட்டோம். இது இல்லாமல் அடிஷ்னல் ஸ்கீம் இருக்குது. டெய்லி 2% ஸ்கீம், டெய்லி 2% கிடைக்கும் இன்கம். நான் வந்து 10,000 ரூபா போட்டேங்க, டெய்லி வந்து நமக்கு கிடைக்குது. இது இல்லாமல் அதாவது நீங்கள் ப்ராடக்ட் வேணுன்னா ப்ராடக்ட் வாங்கிக்கலாம், பாதுகாப்பாக இருப்பீங்க நீங்கள். சரி, இல்லை எனக்கு இதெல்லாம் வேணாம், கொஞ்சம் அதிகமாக இன்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் டெய்லி 2% இன்கம் பிளான் இருக்குது. ஓகேவா? டெய்லி 2% இன்கம் பிளான்லையும் நல்லா இன்கம் வந்துட்டு இருக்குது. நான்லாம் அதெல்லாம் ஜாயின் பண்ணேன். ஸோ இது வந்து என்னோட டேஷ்போர்டுங்க. இது வந்து டேஷ்போர்டே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லாவே இருக்கும் இது. சரிங்களா? இப்போ பாருங்க, நான் வந்து டெய்லி வந்து 2% டெய்லி 2% கேஷ்பேக் பிளானில் ஜாயின் பண்ணேன். ஸோ டெய்லி வந்து நம்ம இங்கே பாருங்க, 10,000 ரூபா கட்டியிருந்தோம். டெய்லி 2%னா 200 ருபீஸ் இல்லையா? நமக்கு வந்து வாலெட்டில் கிரெடிட் ஆகும்போது 180 ரூபா கிரெடிட் ஆகிடுது. 10% பிடிச்சது போக இதில் ஆட் ஆகிடுது. நம்ம 1000 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கொஞ்சம் உல்ட்டாவாக பண்ணுறாங்க இந்த கம்பெனி. அந்த கம்பெனி வந்து நம்ம விட்ரா பண்ணும்போது தான் நமக்கு 10% பிடிப்பாங்க. ஸோ இவங்க விட்ரா பண்ணும்போது நமக்கு பிடிக்க மாட்டேன்றாங்க. இவங்க வந்து வாலெட்டில் ஆட் ஆகும்போதே பிடிச்சிக்கிறாங்க. எல்லா கணக்கும் ஒரே கணக்கு தான். சரிங்களா? ஓகே, நல்ல விஷயம். நம்ம என்ன எவ்வளோ விட்ரா கொடுக்குமோ அது அப்படியே வந்து வந்துடுதுங்க. ஸோ இதெல்லாமே வந்து 10% மைனஸ் பண்ணது போக தான் விட்ரா வாலெட்டில் ஆட் ஆகிட்டு இருக்கும். அதில் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ சனி ஞாயிறு மட்டும் ஆட் ஆகாது. ஓகேவா? நம்ம வந்து நேற்று விட்ரா பண்ணிட்டோம், அந்த விட்ரா ப்ரூஃப் தான் உங்களுக்கு காமிச்ச ஆரம்பத்துலேயே. ஓகேங்களா? இது வந்து சனி ஞாயிறு மட்டும் ஆட் ஆகாது, திங்கள் முதல் வெள்ளி வரை நமக்கு ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ வாரத்தில் 5 நாள். ஸோ நான் டோட்டல் பிஸ்னஸ் மட்டுமே 2 லேக்ஸ்க்கு வந்து பிஸ்னஸ் கொடுத்துருக்கேன். இதை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்களேன். ஸோ இங்கே வந்து இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து ஒன் சைடாகவும் உங்களுக்கு டீம் போகும். ஸோ நான் பாருங்கள், என்னோடய லெஃப்ட் ரைட் மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இதில் வந்து கீழே பைனரி கான்செப்ட்டில் கீழே ஒன் சைடாக லெக்கு போகும். நான் ஒரே ஐடி தாங்க போட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் எனக்கு கீழே ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் சைடாக லெக்கு போகும். அது மூலிமா பேர் மேட்ச் ஆச்சுன்னா 10% இன்கம் வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. என்ன எனக்கு பாருங்கள், இந்த லெஃப்ட் ரைட் மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். எல்லாத்துக்கும் இது ஓப்பன் ஆகும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ரைட் சைடு இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்கா, லெஃப்ட் சைடு எவ்வளோ இருக்கா, எந்த சைடு கம்மியாக இருக்கோ அந்த சைடு ரெஃபர் லிங்க் கொடுத்து நீங்கள் ரெஃபர் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? ரெஃபர் பண்ணுற கட்டாயம் கிடையாது. அதிகமாக சம்பாதிக்கணும்னா ரெஃபர் பண்ணி தாங்க ஆகணும். சரிங்களா? அதாவது நம்ம இந்த பைனரி கான்செப்ட்டில் எங்கே பேர் மேட்ச் ஆனாலும் நமக்கு 10% இன்கம் கிடைக்கும். அதாவது இந்த பிளானில் மட்டும்தான். ஓகேவா? அதாவது 10% பைனரி இன்கம் கிடைக்குது அப்படின்னா 2% டெய்லி 2% இன்கம் நல்லா வந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். மற்றதுலேயும் கிடைக்குது, அதில் 5% வச்சுருக்காங்க. ஓகேவா? பைனரி இன்கம் வந்து 5% வச்சுருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நல்ல விதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் எல்லாத்துக்கும் கிடச்சிருக்கு. அது வந்து எல்லாமே பயன்படுத்தினா எல்லாமே வெற்றி அடையலாம். ஸோ நவகிரக ட்ரேடர்ஸ் நமக்கு சாமி பேர் வச்சுருக்காங்க, நவகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? கண்டிப்பாக லாங் டைமுக்கு இந்த கம்பெனி ரன் பண்ணுவாங்க. பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னா இதை இந்த கான்செப்டோட ஸ்கீம்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதில் மக்களுக்கு ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தரமான ப்ராடக்ட்ஸ். ஓகேவா? 50% நம்ம போடக்கூடிய மணிக்கு 50% வந்து ப்ராடக்ட்டே கொடுத்துட்றாங்க. மீதி 50% வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். அவங்க அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. பிஸ்னஸ் பண்ணி நமக்கு அதையும் வந்து ஒரு 40 வாரங்களில் நமக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. இந்த நமக்கு பொருளுக்கு பொருளும் மிச்சம், லாபமும் வருது இல்லையா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு எல்லா லிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிளாங்கிங் சைட்டில் இருக்குது. எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையாக இருக்கும். டீட்டெயிலாம் வீடியோ டீட்டெயில் எல்லாமே டைப்பிங்லேயும் போட்டிருப்பேன், வீடியோ வழியாகவும் போட்டிருப்பேன், பார்த்துடுங்க. சரிங்களா? எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்குது, லாகின் லிங்க் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நீங்கள் படித்து பார்த்தா மட்டும் போதும். சரிங்களா? சில பேர் படித்து பார்க்க மாட்டேறீங்க, கண்ணை மூடிட்டு இது பண்ணிடுறீங்க, கேட்டு தான் தெரிஞ்சுக்க மாட்டேறீங்க. ஸோ நம்ம வந்து கொடுத்தாச்சுங்க எல்லாம் தேவையான டீட்டெயிலாம். நீங்கள் பண்ணிவிட்டு லாகின் ஆகலாம் என்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா ஐடி நம்பர் சில பேர் மிஸ் பண்ணி, இதான் ஐடி நம்பர், இதை போட்டு லாகின் பண்ணால் தான் லாகின் ஆகும். அதை பேர் சில பேர் மிஸ் பண்ணிடுவீங்க. அதை மட்டும் கேட்டால் நான் எடுத்து தர முடியும். ஸோ மற்றதெல்லாம் வந்து நம்ம பிளாகிங் சைட்டில் அட்டாச் பண்ணியிருக்கோம், இந்த வீடியோலேயும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், ஃபுல்லாகவே இது தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். சரிங்களா? ஸோ நல்ல கம்பெனி ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.